வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை கொடூரம் வந்து நடந்திருக்கு. குற்றவாளி யாரு? ஞானசேகரன் அப்படிங்கிறவன் குற்றவாளி. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் திமுகல பொறுப்புல வந்து இருக்கிறவன் பொறுப்புல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சில புகைப்படங்களை திமுகவுடைய மேடையில் ஞானசேகரன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை அண்ணாமலை ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் இந்த ஃபெஞ்சல் புயல் காலகட்டத்தில் ஆய்வு பணிக்காக போயிருப்பார்ல, இங்கே ஆய்வு செய்த போது எடுத்த புகைப்படம், இங்கே ஆய்வு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு புகைப்படம் எடுத்திருப்பார்ல, அதை ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மா சுப்பிரமணியனோட இந்த ஞானசேகரன், இந்த குற்றவாளி ஞானசேகரனும் இருக்காரு. இது குறித்து மா சுப்பிரமணியன் அவர்கள் ஏன் எந்த விளக்கமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பரபரப்பான கேள்வி எழுப்பியிருந்தாரு. இது ரெண்டு. அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திமுகவினர் திமுக அந்த குற்றவாளி ஞானசேகரன் திமுகவிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பவள விழா நடந்துச்சு பார்த்தீங்களா, திமுகவுடைய பவள விழா அப்ப அந்த நிகழ்ச்சியில ஞானசேகரன் கலந்துருக்காரு, இந்தாங்க பாருங்க வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இப்போ ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது மூணாவது. நாலாவது, ஒரு காலேஜில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. என்ன நிகழ்ச்சி தெரியுமா? புதுமை பெண் திட்டம் விரிவாக்க நிகழ்ச்சியில முதலமைச்சர் பேசுறாரு. ஒரு ஆண் காலேஜுக்குள்ள வந்து நுழைஞ்சான் அப்படின்னா அது வந்து கல்வி வளர்ச்சி. இதே ஒரு பெண் காலேஜுக்குள்ள வந்து நுழையிறாங்க அப்படின்னா அது சமூக புரட்சி. ஒரு ஆண் காலேஜுக்கு போனா அது கல்வி வளர்ச்சி, ஒரு பெண் காலேஜுக்கு போனா அது சமூக புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்தாரு அப்படின்னா, ஒரு பெண்ணை காலேஜ் கேம்பஸ்ல பாலியல் வன்கொடுமை செய்த ஒருத்தன் திமுக இருக்கிறவன், இன்னும் அவனை கட்சியிலிருந்தே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீக்கல, இப்படி ஒரு ஆட்சியை நடத்திட்டு எப்படி இப்படி மேடையில வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப பாஜக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆங்கில பத்திரிகை செய்தியை அந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. டெக்கான் குரோனிக்கல் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெளியான செய்தியை வந்து ஷேர் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை இருபத்தி ஆறு என்ன செய்தி வெளியாகுது? என்னன்னா, முத்துக்குமார் அப்படிங்கிற புதுச்சேரியை பேஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு தொழிலதிபர், அந்த தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டி இருக்கானுங்க ஒரு கும்பல். பதினஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும், இல்லை ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபரை கடத்தி பதினஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க ஒரு கும்பல். அந்த கும்பலை மதுராந்தகம் போலீஸ் வந்து கைது பண்றாங்க. ஒரு மாஸ்டர் மைண்டு, அவனுக்கு உதவியா இருக்கக்கூடிய ரெண்டு பேரை வந்து கைது பண்றாங்க. பிறகு இந்த கேஸ்ல ஏழு பேர் வரைக்கும் கைது செய்யறாங்க காவல்துறை.
இதில் இந்த மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாரை தெரியுமா குறிப்பிட்டிருக்காங்க? ஞானசேகரன் அப்படிங்கிறவனை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஞானசேகரன் தான் புதுச்சேரியை பேஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ் மேனை கடத்தி பதினஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டு மிரட்டியிருக்கான். இந்த கேஸில் ஞானசேகரனுடைய அம்மாவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஞானசேகரனுடைய இரண்டு மனைவிகளையும் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த ஏழு பேரில் ஞானசேகரன், ஞானசேகரனுடைய அம்மா, ஞானசேகரனுடைய இரண்டு மனைவிகளும் அடக்கம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டு மிரட்டியிருக்கானுங்க. பிஸ்னஸ் மேனை கைது பண்ணி பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டு மிரட்டியிருக்கானுங்க. சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்கானுங்க. அவங்களும் சொந்தக்காரங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து லட்ச ரூபா கொடுத்து பத்து லட்ச ரூபா கொடுத்ததுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் மேனை ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க இவனுங்க. அதுக்கப்புறம் தான் இது போலீஸ் கேஸ் ஆகி இந்த கும்பல் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவனுங்களை வந்து ஞானசேகரன் மற்றும் இந்த ரெண்டு கூட்டாளிகளை காரில் வந்து காரில் வச்சு கைது செய்யும் போது அந்த காரில் அன்லைசன்ஸ்டு பிஸ்டல்லாம் இருந்திருக்கு. துப்பாக்கியோடலாம் சுற்றி இருந்திருக்கான் இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன். இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இந்த செய்தி வெளிவந்திருக்கு. டெக்கான் குரோனிக்கல் அப்படிங்கிற பத்திரிகையில் வெளிவந்திருக்கு. இப்போ நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அப்படின்னு பாஜக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. திமுக சொல்லுவாங்க, சட்டம் விரோத காரியம் பண்ணுறவங்க குற்றவாளிகள்லாம் வந்து பாஜகவில் சேர்க்குறாங்க, ரவுடிகள் எல்லாத்தையும் பாஜகவில் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்த்தாங்களே. ஆனால் இப்போ பாருங்க என்ன நடந்திருக்கு. ஆள் கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட, துப்பாக்கியோட கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரனை திமுக ஏன் வந்து சேர்த்தீங்க? சரி, சேர்க்கலை அப்படின்னா ஏன் வந்து திமுகவுடைய மேடைகள் எல்லாத்துலேயும் ஞானசேகரன் இருக்கான், திமுகவுடைய பவள விழால அவன் வந்து ஏன் கலந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக இந்த கேள்வியை பாஜக முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த டாபிக்கு ஆங்கில பத்திரிகையில் வந்த இந்த செய்தியை பாஜக ஷேர் பண்ணி கேள்வி எழுப்புனது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.